Praise the Lord. ஏசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 54, இறைவார்த்தை 7. நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ பயப்படாமல் என்னோடு பேசு என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உனக்கு முன்பாக என் சமூகத்தை அனுப்புவேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் எங்களோடு இருப்பதற்காய் உம்மை ஆராதிக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு வரை எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, எல்லா காலத்திலும் உம்மை மட்டுமே ஆராதிக்கவும் உம்மை மட்டுமே துதிக்கவும் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காய் நன்றியப்பா. இந்த நாளை கொடுத்த வார்த்தைக்கு நன்றி. நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள் என்று சொல்லிக்கிறீங்க. இந்த நேரத்தில், இந்த நொடி பொழுதுல, இந்த நாட்களை நீங்கள் கவலையில் இருக்கிறீங்களா? கண்ணீரில் இருக்கிறீங்களா? பாய், கடவுள் என்னை கைவிட்டுட்டாரே, இந்த உலகத்தில் கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நான் என்ன செய்வேன், நீ யாரிடத்துல போவேன்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? பா, உனக்கு கண்ணு இல்லையா, உனக்கு காது இல்லையான்று அப்பா நான் படுகிற வேதனை, நமக்கு வருகிற துன்பங்கள் மித்தமாய் நாம் ஆண்டவர் இப்படிப்பட்ட கேள்விகள் கூட கேட்போம். ஆனால் எல்லாமே நன்மைக்காக என்று நாம் உணர்ந்து கொள்ள இந்த நாளில் நம்மளை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நான் உனக்காக வகுத்திருக்கும் திட்டங்கள் கேடு விளைவிக்கிற திட்டங்கள் அல்ல, நன்மை செய்கிற திட்டங்களே அன்றி வேறு எதுவுமே இல்லைன்னு இறை வார்த்தையிலே ஆணித்தனமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த நொடி பொழுது உன்னை நான் கைவிட்டுட்டேன்னா கண்டிப்பாக ரெட்டிப்பான நன்மை உனக்கு தருவேன், அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன்னு ஆண்டவர் இந்த இறை வார்த்தையில சொல்கிறாரு. அதை நாம் கேட்டு ஞானத்தோடு நாம் அதை புரிந்து கொள்ளக்கூடிய வரங்களை இறைவனிடத்தில் நாம் கேட்டு ஜெபிப்போமா? ஜெபிக்கும் போது நிச்சயமாக நம் கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் பதில் இந்த இறை வார்த்தையில இருக்கு. நம்ம இந்த நேரத்தில் ஒரு வேலையில பிரச்சனைன்னு துன்பப்படுறோம், குடும்பத்தில் பிரச்சனைன்னு கவலைப்படுறோம், அப்போ போகிற இடத்துல வர இடத்துல எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள், அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் சொல்லியிருக்கிறார், நொடி பொழுது இந்த நிமிஷம் உன்னை கைவிட்டுட்டேன்னு நீ நினைக்காத, அடுத்த பேரிரக்கத்தில் இதை விட பெரிய ஆபத்து வரும்போது நிச்சயமாக உன்னை காப்பாற்றி உன்னை என் வலகரத்தில் தாங்கி என் மார்போடு அணைச்சிக்குவேன்னு சொல்கிறாரு. அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் தருவதற்காய் நாம் காத்திருப்போமா? நாம் மனம் உவந்து முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு பலத்தோடு ஆண்டவரை தேடி நோக்கி நாம் மனம் அவரை மட்டுமே தியானித்து செயல்பட இந்த நாளில் இந்த இரவு பொழுது அவரிடத்தில் ஜெபிப்போம். இந்த விண்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.